நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four News Tamil.
வணக்கம். Twenty four News Tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. முதுகு தண்டுவட பாதிப்பு தினத்தை முன்னிட்டு கள்ளக்குறிச்சி காவல் நிலையம் முன்பாக சாலை விதிகளை மதிப்போம், விபத்தினை தவிர்ப்போம் என்ற வாசகம் பொருந்திய துண்டு பிரசுரங்களை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு தண்டுவடம் காயமடைந்தோர் அமைப்பின் மாநில தலைவர் கருணாகரன் தலைமை தாங்கினார். மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் அந்தோணிசாமி முன்னிலை வகித்தார். மாவட்ட ஆட்சியர் எம் எஸ் பிரசாந்த் கலந்து கொண்டு துண்டு பிரசுரங்களை வழங்கி பேரணியை துவக்கி வைத்தார். இப்பேரணியில் தலைக்கவசம் உயிர்க்கவசம், காரில் சீட் பெல்ட் அணியவும், அதிவேகம் ஆபத்தானது, குடித்துவிட்டு வாகனம் ஓட்டாதீர், செல்போன் பேசியபடி வாகனம் ஓட்டாதீர் போன்ற வாசகங்கள் அடங்கிய துண்டு பிரசுரங்களை வழங்கினார். சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டவர்கள் பேரணியில் கலந்து கொண்டனர். Twenty four News Tamil செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் கே எஸ் பெரியசாமி.
சார் வணக்கம்.
அதிவேகம் ஆபத்தானது, வாழ்நாள் பாதிப்பு, விதிகளை மதிப்போம், விபத்தினை தவிர்ப்போம். தண்டுவட பாதிப்பு, வாழ்நாள் பாதிப்பு, விதிகளை மதிப்போம், குடித்துவிட்டு வாகனம் ஓட்டாதே.